கோபிச்செட்டிப்பாளையம் வாய்க்கால் பக்கம் வாங்கின வாத்து முட்டை இருந்தது. வாத்து முட்டை கிரேவி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு இந்த முட்டை மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி அடுப்பத்தை வச்சு ஒரு கல்லுப்பு சேர்த்து வேக வச்சுக்கணும். கடுகு, சீரகம், சோம்பு, மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெரிய வெங்காயம், தக்காளி. முட்டை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வேக விடுங்க. ஏன்னா வாத்து முட்டை அவ்வளோ சீக்கிரம் வேகாது. வெந்ததுக்கப்புறம் தோல் உரித்து கீறி வச்சுக்கோங்க. ஒரு அடுப்பத்தை வச்சு அகலமான பாத்திரம் எண்ணெய், கடுகு, சீரகம், சோம்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பொடியாக கட் பண்ண தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்குங்க. இந்த பொடி வகைகள் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த சாஸ் மாதிரி வந்து நம்ம பண்ணணும். நல்லா தக்காளி வெங்காயத்தில் நல்லா நசுக்கி விட்டு நல்லா ஒரு சாஸ் பதத்துக்கு வந்து நல்லா வேக விடுங்க. கடைசியாக வந்து இந்த கீறி வச்ச வாத்து முட்டையை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் அந்த மசாலா இறங்குற அளவுக்கு அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வேக விடுங்க. மசாலாலாம் வந்து வாத்து முட்டையில் நல்லா கம்ப்ளீட்டாக நல்லா இறங்குனதுக்கப்புறம் நம்ம வந்து பொடியாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தூவி இறக்குங்க. இந்த வாத்து முட்டை கிரேவி வந்து சாப்பாட்டுக்கு வந்து பசஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அப்படி தான் எங்கள் வீட்டில் வாத்து முட்டை கிரேவி பண்ணி சாப்பாட்டுக்கு பசஞ்சு சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது. வாய்ப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.